மலரே மலரே. அக்கா வாங்கக்கா. என்ன மலர் பண்ணிட்டு இருக்கிற? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? வீட்டுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சுக்கா. துணிதாக்கா நிறைய கிடக்குது, துவைக்கணுக்கா. அப்படியா மலரு? இல்லை நான் தோட்டத்துக்கு போகிறேன், நீ ஏதாவது வரையான்னு கேட்கறதுக்கு தான் வந்த மலரு. அப்படியாக்கா, தோட்டத்துக்கா போகிறீங்க? என்ன வேலைக்கா? மாமா ஏதாவது வர சொன்னாரா, இல்லை சும்மா ஏதாவது சோறு கொடுக்க போகிறீங்களா? இவரு தாக்கா வர சொல்லிட்டு போனாரு. என்னமோ மல்லிகைப்பூவெல்லாம் நிறைய மொட்டை விட்டுருச்சு, வந்து எல்லாம் பறிச்சிரு, ஏதாவது நாலு பேரை கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு போனாரு. நான் அதுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஆமாம் மலரு, இவரு தான் அந்த கரும்பு காட்டு களை எடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு. நானும் இன்னைக்கு நேற்றுக்கும் தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறேன். அப்படியாக்கா, இப்போ என்னக்கா பண்ணுறது? இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியலையே. ஏக்கா நான் வேணா ஒன்று சொல்லட்டுமாக்கா? என்ன நிலா சொல்லு. இன்னைக்கு வேணா கரும்பு காட்டில் போய் களை எடுத்துடலாக்கா, அது ஒரு நாளில் முடிஞ்சிரும்ல. நாளைக்கு வேணா மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு போய் பூவெல்லாம் பறிச்சிடலாக்கா. அப்படியா நிலா சொல்கிற? ஆமாக்கா, இது ஒரு நாளில் வேலை முடிஞ்சிரும்ல. இப்படி பூ பறிக்கிறதுக்கு போனால் ரெண்டு மூணு நாள் ஆகும். சரிக்கா, இன்னைக்கு வேணா கரும்பு தோட்டத்துக்கே போகலாம். அப்படியா மலரு? சரி, பிள்ளைங்கள போயிட்டாங்கல்ல, சரி அப்போ போகலாமா? ஆ போகலாங்க்கா. என்னக்கா சின்ன பிள்ளை வரேன்னு சொல்லியிருந்தா அவளுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னீங்களா? இல்லை நிலா, நான் இன்னும் கூப்பிடல. சரி போகிறப்ப வீட்டுக்கு போயிட்டு அவளை அப்படியே கூப்பிட்டுக்கலாம். என்னக்கா வேற யாரையாச்சும் வர சொல்லியிருக்கிறீங்களா? அதான் அந்த சுப்பாத்தாவும் அப்புறம் அந்த அர்க்கானியாத்தாவும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க மலரு. அப்படியாக்கா, சரி சரி வரட்டும். சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள எங்கடி இருக்கிற?
என்னத்த எதுக்கு கூப்பிட்டீங்க?
அடி என்னடி பண்ணிட்டு இருக்கிற சமையல் கட்டுக்குள்ள?
என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குதான்னு பார்க்கறக்கு போயிருந்தா அதுக்குள்ளே கூப்பிடுறீங்க.
அடி இப்பதானே சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதுக்குள்ளேயே பசிக்குது உனக்கு?
ஆமாத்த பாருங்க, காலம் எவ்வளோ வேகமாக சுற்றுதுன்னு பார்த்தீங்களா? இப்போ தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே மறுபடியும் வசிக்குது. நான் என்னத்தா பண்ணுவேன்?
சின்ன புள்ள சின்ன புள்ள, ஏ யாரும் கூப்பிடுற மாதிரி இருக்குடி, யாருன்னு போய் பாரு போ. சின்ன புள்ள என்னடி உள்ள இருக்கிறியே இல்லையா? சத்தத்தையே காணோம்.
ஆமாத்தா, யாரை கூப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. சரி நான் போய் யாருன்னு பார்க்குறேன், இருங்க. ஆ வாங்க சீதாக்கா, மலரக்கா, ஏ வாங்க, உள்ளே வாங்க.
என்ன சின்ன புள்ள பண்ணிட்டு இருக்கிற? கரும்பு காட்டுக்கு தான் களை எடுக்கிறதுக்கு போறோம், நீ தான் வர்றேன்னு சொன்னா வர்றியா?
ஆ வர்றேங்க்கா வர்றேன். கரும்பு சாப்பிட்றதுக்காச்சும் வருவல்ல.
ஏண்டி கரும்பு திங்கறக்கா போற கரும்பு காட்டுக்கு?
பின்ன எதுக்கத்தான் நான் போக போகிறேன்? சரி விடுங்க, நீங்கள் ஆக்கி வச்ச சோத்தை நீங்களே சாப்பிடுங்க. நான் போய் அங்கே போய் கரும்பு எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். சரி வாங்க போகலாம். அத்தா நான் போயிட்டு வரேங்க அத்தை.
அடியே பார்த்து சூதனமா போயிட்டு வாங்க, விளையாட்டு தனத்தையெல்லாம் அங்க வச்சுக்காதடி. நான் அப்புறமேல் வந்து பாப்பேன்டி.
என்ன நான் என்ன பண்ணுறேன்னு வந்து என்ன நோட்டம் போடுறதுக்கு வரீங்களாக்கும்?
ஏ போடி போடி, எனக்கு வேலை இருக்குது அந்த பக்கம், வரும்போது வரேன் போ.
என்னமோ சொல்கிறீங்க. சரி சரி பார்க்கலாம். சரி வரத்த.
சரி வர்றேன் காத்தா, போயிட்டு வரணுங்க. ஆ சரி போயிட்டு வா சாமி.
ஏண்டி நீலா, உன்ற வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்டையா அன்னைக்கு?
எதை பற்றி சின்ன பிள்ளை கேட்குற?
அதாண்டி அந்த மஞ்ச மண்டக்கிட்ட பேசிட்டு இருந்தாலே அதை பற்றி தான்.
அவன் ஓ ரெண்டு போடு போட்டேன், அப்புறம் தான் எனக்கு ஆத்திரமே தீங்குது.
என்ன ஏதுன்னு விசாரிச்சியாடி?
அது என்ன தேடி விசாரிக்க சொல்கிற? எனக்கு அவளை பார்த்தாலே கோவ கோவமாக வருதுடி. அந்த ஆளை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தான் தோணுது. இவெல்லாம் எதுக்கடி அவகிட்ட பேசுகிறா? அவ இவன் பேசுறனால தான் நான் பேசுகிறா.
அதுவும் சரிதா.
அட பிள்ளைங்களா எல்லாரும் இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறீங்களாக்கும்? ஆ வாங்க ஆத்தா வாங்க, இப்போதான் வந்தீங்களாக்கும்? அடி நாங்கள் அப்போவே வந்துட்டோம். சரி நீங்களும் எல்லாம் வரட்டும்னு சொல்லி அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். அப்படியா ஆத்தா? என்ன சின்ன புள்ள நீ வந்திருக்கிற, உனக்கு இந்த வேலையெல்லாம் தெரியுமா?
என்ன கரும்பு சாப்பிட்ற வேலை தானா? இது கூடவா தெரிஞ்சுக்காம நான் இருப்பேன்? அதெல்லாம் நல்லா சாப்பிடுவாத்தா.
அடி நீ கரும்பு திங்கிறக்கா வந்த?
ஆமாம், அப்புறம் இங்கே வந்து எனக்கு வேற என்ன தெரியும்?
அதுதானே பார்த்தேன். சரிங்க நின்று பேசுகிற நேரம் போய் வேலை செஞ்சுட்டே பேசலாம் வாங்க. ஆ சரிங்க ஆத்தா.
என்னத்தா சும்மா வேலையே செஞ்சிட்டு இருந்தா ஏதாவது போர் அடிக்குதுல்ல, ஏதாவது பாட்டு கீட்டு பாடுங்க.
ஆட போடி, என்ன தெரிய பாடுறது இப்போ நான் தனியா?
என்னத்தா சொல்கிறீங்க? அப்பா அந்த காலத்தில் தாத்தா கூட சேர்ந்து தான் பாடுவீங்களே என்ன? என்னத்தா தாத்தா பற்றி பேசுனது வாயெல்லாம் ஒரே சிரிப்பாக இருக்குது. அப்போ என்னமோ இருக்குது, சொல்லுங்க ஆத்தா.
ஆடி போடி, எனக்கு வெக்கமாக இருக்குது.
ஆட வெக்கப்பாடாம சொல்லுங்க ஆத்தா, நாங்கள் தான் இருக்கிறோம்.
ஆடி போடி, நான் நல்லா அந்த காலத்தில் என்ற உருசம் கூட கரும்பு காட்டுக்குள்ளையெல்லாம் அப்படி இப்படின்னு பாட்டு பாடிட்டு சுற்றி கிடப்போம். அதெல்லாம் எனக்கு நினப்பு வருதடி நீ சொன்னதும்.
ஆத்தா ஆத்தா தாத்தா கூட பாடுன்னு ஒரு பாட்டை பாடுங்க ஆத்தா, கேட்குறோம், எங்களுக்கு ஆசையாக இருக்குதாத்தா.
ஆடி போடி, இப்போ காலமே போயிருச்சு, இப்போ போய் பாட சொல்கிறேன் நீ போ போ கமல் கடை. ஆத்தா அதான் சின்ன புள்ள கேட்குறாள், எங்களுக்குமே கேட்கணும்னு ஆசையாக இருக்குதாத்தா. சும்மா ரெண்டு லைன் எடுத்து விடுங்க கேட்கலாம் அப்படிங்கிறியா? ம் சரி. கரும்பு காட்டுக்குள்ள கொஞ்சம் குறும்பு பண்ணும் மச்சான், சின்ன அரும்பு மீச வச்சு என் மேல ஆசை கொண்ட மச்சான்.
ஆனால் நல்லா தான் ஆத்தா பாடுறீங்க, மேலே பாடுங்க கேட்கலாம்.
அட போதும் போண்டி, வந்த வேலையை பாருடி.
நீங்கள் என்ன ஆத்தா கம்முன்னு இருக்கிறீங்க, என்னமோ பாராக்கு பார்த்துட்டு? நீங்களும் ஒரு பாட்டு எடுத்து விடுங்க கேட்கலாம்.
நான் என்னடி ஓடட்டும், நாங்கள் வட்டதெல்லாம் கஷ்டந்தாண்டி, அதெல்லாம் உங்களுக்கு சொன்ன எடுபடாதடி.
அட சும்மா சொல்லுங்க ஆத்தா கேட்கலாம்.
கரும்பு தோட்டத்திலே ஏழை பெண்கள் களை எடுக்கையிலே, கரும்பு தோட்டத்திலே ஏழை பெண்கள் களை எடுக்கையிலே, கரு கருவாய் கரும்பு சோலை கையில் கிழிக்கும், கசியும் வேர்வை காயத்திலே பட்டு கனலா எரியும், உடம்பு கனலா எரியும், கரும்பு தோட்டத்திலே ஏழை பெண்கள் களை எடுக்கையிலே.
ஐயோ ஆத்தா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி போதும் விடுங்க ஆத்தா.
ஆமாடி, இதெல்லாம் கஷ்டப்பட்டு தாண்டி நாங்கள் வாழ்ந்தோம்.
அக்கா அக்கா அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்கக்கா.
அடி அருக்காணி, அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருடி, யானை வந்திருக்குடி, காட்டு யானை. ஐயோ மலரு, அங்க வாரு யானை வந்துருச்சு மலரு தோட்டத்துக்குள்ள. இப்ப என்ன மலரு பண்றது? சீக்கிரம் வாங்க ஓடிடலாம். அடி அருக்காணி வாடி சீக்கிரம், பராக் பார்த்துட்டு நிக்கிற, வா போலாம். ஆ போலாண்டி. ஏ பிள்ளைங்களா சீக்கிரம் ஓடி வந்துருங்கடி, அது கிட்ட கண்ணில் படாம போயிடணும்டி. வா சின்ன பிள்ளை சீக்கிரமா.
என்னக்கா யானைக்கு பயந்துட்டு போறீங்க? அப்புறம் தோட்டத்துக்குள்ளே உள்ளே எல்லாம் பூந்துருச்சுன்னா கரும்பெல்லாம் சாப்பிட்டுருச்சுன்னா என்னக்கா பண்ணுவீங்க?
ஏ அது கரும்பு சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போகட்டும்டி, நம்ம அது கால் கடையை மிதிப்பட்டு சாகணுமாடி, சீக்கிரம் வாடி. ஐயோ அக்கா, யானை என்னக்கா நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்குதுக்கா. ஐயோ இப்ப என்னக்கா பண்ண போறோம்? அடியே இது என்னடி, இந்த யானை நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்குதுடி. ஐயோ சின்ன புள்ள, நீ கொஞ்சம் முன்னாடி வா சின்ன புள்ள, உன் பின்னாடியே தான் நிக்குது சின்ன புள்ள. ஒரு மிதி மிச்ச சட்னி ஆயிரும், சீக்கிரம் ஓடி வந்துரு சின்ன புள்ள.
அப்படி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, என் முன்னாடியே நிற்குதுடி. ஐயோ நம்ம உள்ளே இருக்கிறவங்கனாலே ஓட முடியலையே, இந்த யானை எப்படி இவ்வளோ உடம்பு வச்சுட்டு டபுக்கு டுபுக்குன்னு ஓடி வருது?
எப்பா புள்ளையாரப்பா, எங்களை காப்பாத்துப்பா, எங்களை ஒன்றும் பண்ணிடாத சாமி.
ஏ கொஞ்சம் எல்லாரும் நில்லுங்க, அங்கே வாரு, பின்னாடி திரும்பி வாருங்க.
ஐயோ என்னக்கா இது, யானை கரும்பு எடுத்துட்டு ஊருக்குள்ளேயே வந்துருச்சு. ஐயோ அதான் மலர், எனக்கு ஒன்றும் புரியல, இப்ப என்ன மலர் பண்றது? நம்ம பின்னாடியே வந்துட்டு இருந்தது இப்போ பார்த்தா ஊருக்குள்ள நிக்குது. அடி எவ்வளோ போய் நாலு ஆம்பளைங்களை கூட்டிட்டு வாங்க, ஊருக்குள்ளேயே பூந்துருச்சு. அதை வேறட்டு மறுபடியும் காட்டுக்கு அனுப்பணுடி.
ஏங்க ஆத்தா கரும்பு சாப்பிட்டுட்டு அதுவே போகாதா? நாம் என்ன அனுப்பி வைக்கணுமா என்ன?
அடி இவன கூறு கட்டத்தனமா பேசிட்டு இருக்கிறா. போடி, இங்க நிக்கிற நேரத்துக்கு நான் ஆம்பளைங்க கிட்ட சொல்லி கூட்டிட்டு வாடி.
சரி இருங்க, நான் போய் பார்த்துட்டு வர்றேன் யாராச்சும் இருக்கிறாங்களான்னு.
அடி கொஞ்சம் சீக்கிரம் வரசா போ.
ஆ போகிறேன் போகிறேன்.
ஐயோ என்னக்கா அசையவே மாட்டேங்குது, அங்கேயே நின்றுட்டே இருக்குதுக்கா. ஆமா மலரு, நம்ம போற வழியிலேயே வேற நிக்குது, இப்ப எப்படி மலரு போறது?
ஆத்தா யாருமே இல்லை ஆத்தா ஊருக்குள்ள, ஆம்பளைங்களவே காணோம். எல்லாரும் வயக்காட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் போயிருப்பாங்களாட்டு இருக்குது. இந்நேரத்துக்கு வீட்டில் ஒருத்தருமே இல்லையா ஆத்தா?
எப்பா ஆனமுகத்தானே, எங்களை யாரையும் ஒன்றும் பண்ணிடாத சாமி, நீ வந்த வழியே திரும்பி போயிருப்பா.
என்னாத்தா இப்படி சாமி கும்பிட்டா அது போயிருமா?
அடி இவ்வளோ ஒருத்தி கம்முனு கடடி. ஐயா ஆத்தா, நல்ல யோசனை சொல்லி எல்லாத்தையும் காப்பாத்திட்டீங்க ஆத்தா நீங்க. ஆமா ஆத்தா, பேசாம எல்லாரும் இங்கே நிக்காதீங்க, ஒரே இடத்துல நம்ம காட்டு கோயிலுக்கிட்ட போகலாம் அப்படின்னு சொன்னது நல்ல ஐடியாவா இருக்கு. ஆமாடி, அது என்னமோ நம்மளையே பின்தொடர்ந்து வர மாதிரி இருந்ததுடி. சரி அதான் நம்ம எல்லாரும் அங்கேயே நிக்கிறதை விட இந்த பக்கம் காட்டு கோயில்கிட்ட அப்படியே போயிடலாம், அது இப்படியே வந்தாச்சுன்னா அப்படியே காட்டுக்குள்ள திரும்ப போயிடும் நினச்சிதாண்டி அப்படி சொன்னேன்.
ஆமாத்தா, பார் உங்களுக்கு கூட எவ்வளோ மூளை வேலை செய்யுதுன்னு.
ஆமாடி, இதுக்கு முன்னாடி ஊருக்குள்ள ஒரு தடவை இப்படிதான் யானை வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி தாண்டி பண்ணோம். அதுதான் சட்டுன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி நம்மளும் அதே மாதிரி பண்ணலாம்னு நினச்சிதான் உங்ககிட்டயும் சொல்லிட்டு அப்புறம் இப்படியே வந்தோம். பாரு இப்போ நம்ம நினச்ச மாதிரி அது காட்டுக்குள்ள திரும்ப போயிடுச்சுடி.
ஆமாத்தா, நீங்கள் ரொம்ப பிரில்லியன்ட் ஆத்தா, பிரில்லியன்ட்.
அது வாங்க, இவன் என்னமோ உளறிட்டே கிடப்பா. சரி அது போயிடுச்சு, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் இனி. சுப்பம்மா, அர்க்கானி, என்ன நீங்க ரெண்டு பேரும் போனீங்களா கரும்பு தோட்டத்துக்கு? ஆமா ரங்கம்மா. அடியே எல்லா மூஞ்சிலும் ஒரு மாதிரியா இருக்கிறீங்க, ஏண்டி என்னாச்சு? அது யாரங்க கேட்குற, காட்டு யானை ஒன்று வந்துருச்சு. அப்புறம் நாங்களும் அங்கேருந்து சரி வீட்டுக்கு போயிடலாம்னு நினச்சிட்டு விட்டுட்டு ஓடி வந்துட்டோம். அது பின்னாடியே வந்து ஊருக்குள்ளேயே வந்துருச்சுடி. ஐயோ, அப்புறம் என்னடி ஆச்சு? இப்போ யானை எங்க?
இந்த கிழவிக்கு பாரு குசும்ப, இப்போ யானை எங்கேன்னு கேட்குது. ஆ, இப்போ யானை வந்தால் இந்த கிழவி என்ன பண்ணும்?
அது ரங்கம்மா, நம்ம ஒரு வாட்டி இப்படிதானே கரும்பு தோட்டத்தில் இருக்கிறப்போ யானை வந்து நான் அப்போ ஊருக்குள்ளேயே வந்துருச்சு கரும்பு தூக்கிட்டே. அதே மாதிரி தான் இப்பவும் நடந்துச்சு. அன்னைக்கு நம்ம பண்ண அதே சமாச்சாரத்தை தாண்டி இன்னைக்கு நான் பண்ணேன். அப்படியாடி? சரி சரி, எப்படியோ போயிடுச்சுல விடு. ஏண்டி சின்ன புள்ள, கரும்பு நீ திங்கறக்கு போனையா இல்லை யானைக்கு கொடுக்கறக்கு போனையாடி?
ஆமாம், நீங்கள் இப்படி வேசி வேசி நான் ஒரு கரும்பு கூட சாப்பிடவே இல்லை. யானை சாப்பிட்டது தான் மிச்சம்.
அடி நிலா, ஏண்டி பேந்த பேந்த முடிச்சிட்டு கிடக்குற, இன்னும் அதிர்ச்சியிலேருந்து வெளியே வரலையா? ஐயோ ஆத்தா, நான் நல்லா இப்படி பார்த்ததே இல்லை ஆத்தா, இதுதான் முதல் வாட்டி பார்க்குறேன்னா அதான் கொஞ்சம் பயந்துட்டாத்தா. ஏண்டி நம்ம ஊர் சைடெல்லாம் இந்த மாதிரி அடிக்கடி வரும்டி. சரி உங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல, இப்போ பரவாயில்லடி. முதலால அடிக்கடி வந்துடும், ராத்திரி நேரமெல்லாம் வந்துரும்டி. தூங்கிட்டு போகிறோம் திடீர்னு வந்து செவுத்தியெல்லாம் உடைச்சிருக்குடி, அந்த மாதிரியெல்லாம் ஆயிருக்குது. இப்பெல்லாம் எவ்வளவோ பரவாயில்லடி. ஆமா ரங்கா, ஒரு வாட்டி எங்கள் வீட்டில் வந்து அண்டால வச்சிருந்த தண்ணியெல்லாம் கூட குடிச்சிட்டு போயிருச்சு இல்லை? ஏண்டி உனக்கு ஞாபகம் இருக்குதா? அதெல்லாம் ஞாபகம் இருக்குது, அதெல்லாம் எப்படி மறக்க முடியும்? சரி வாங்கடி, எல்லாரும் வீட்டுக்கே வாங்க, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன், சாப்பிட்டுட்டு எல்லாம் அவங்க வீட்டுக்கு போவீங்களாமா, வாங்க.
என்ன இந்த கிழவி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிற வாங்க வீட்டுக்குன்னு எல்லாத்தையும் கூப்பிடுது. இது நமக்கு சோறு போடுறதுக்கே அழுகுமே.
என்னத்தா விசேஷம், எல்லாத்தையும் சாப்பிட்ற கூப்பிடுறீங்க? அது ஒன்றும் இல்லடி, சும்மாதாடி, வாங்கடி.
என்ன அந்த கிழவி சும்மாங்குது? சும்மாலாம் அப்படி பண்ணாதே.
என்னத்தா அப்படி சமைச்சு வச்சிருக்கிறீங்க? அடி வாங்க, ஏதோ ஒன்று சமைச்சிருப்பல, இல்லாமே சாப்பிட கூப்பிடுற, வாங்கடி. ரங்கா எனக்கு புரிஞ்சிருச்சு ரங்கா என்ன விசேஷம்னு. அடி எல்லாரும் வாங்க, சின்ன புள்ள வா, எல்லாத்தையும் கூட்டிட்டு வா சின்ன புள்ள.
அட எல்லாரும் உட்காருங்க, சாப்பிடலாம்.
அத்தை என்ன விஷயம்னே சொல்லவே மாட்டேங்கிறீங்க, எனக்காச்சும் சொல்லுங்க அத்தை.
ஏ ரங்கா, எனக்கு தெரியும்டி, நானே சொல்லட்டுமா? ஆட இவ வேற ஒருத்தி, சும்மா இருடி.
அர்க்காணி பாட்டி நீங்களாச்சும் சொல்லுங்க என்ன விஷயம்னு.
அடி இன்னைக்குதான் உன்ற மாமியார் கல்யாண நாளடி. அவளை துணை பொண்ணா நான் தான் இருந்தேன். அதனால எனக்கு இந்த நாள் மறக்கவே மறக்காதடி. அதுக்காக தான் உங்க மாமியார் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும்னு நினைச்சு கூப்பிட்டுட்டு இருக்கிறான்.
ஓ அத்தா, இதுதான் விஷயமா? இது முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அத்தை, கிராண்டாக ஏதாச்சும் செலிப்ரேஷன் பண்ணியிருக்கலாம்ல.
அடி போடி, உன்ற மாமனே என்னை விட்டுட்டு போயிட்டாரு. நான் போய் நீ கொண்டாட்டம் போடுறேன். ஏதோ அந்த நாள் மறக்காம இருக்கிறனால எதையோ நான் பண்ணிட்டு இருக்கிறேன், அவ்வளோதாண்டி.
அத்தை கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அத்தை, வாழ்த்துக்கள். அத்தை கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அத்தை, வாழ்த்துக்கள்.
அது கேரம் பிடிச்சோட உடுடி, எதுக்குடி எனக்கும் உமா கொடுத்துட்டு கிடக்குற?
உங்களுக்கு கொடுக்காம வேற யாரு கொடுக்கறது? மாமாவோ எத்தனை வருஷமாச்சு, நீங்கள் மறக்காம கல்யாண நாளை கொண்டாடுறீங்களே, இது ரொம்ப பெரிய விஷயத்த, பெரிய விஷயம்.
அடியே இன்னைக்கு எனக்கும் உங்க மாமாவுக்கும் கல்யாண நாள் மட்டும் இல்லடி, அவரோட பிறந்த நாளும் அதனால தாண்டி.
என்னத்த சொல்கிறீங்க? கல்யாண நாள் தான் மாமாவோட பிறந்த நாளுமா? பரவாயில்லையே அத்தை, சூப்பர் சூப்பர் அத்தை.
அடி ஆமா, வந்தவங்களை நிக்க வச்சா பேசிட்டு இருக்கிற. சரி உட்காரு சொல்லி எல்லாத்தையும் நான் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன். பாருங்கக்கா, என்ன ஒரு வீட்டுக்காரர் மறக்க முடியாம இன்னும் கல்யாண நாள ஞாபகம் வச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. சின்ன உள்ள மாமியார் பரவாயில்லையாங்க்கா. ஆமா நிலா, அவங்கெல்லாம் ரொம்ப பாசமா இருந்திருப்பாங்க போல. சீதா, மலரே, எல்லாரும் உட்காருங்கம்மா. இவ விட்ட பொழுதுனைக்கு பேசிட்டே கிடப்பா, நீங்க உட்காருங்க, நான் நல்லா எடுத்துட்டு வரேன். எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு தான் போகணும், சரியா? ஆ சரிங்க அத்தா, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாகவே எடுத்துட்டு வாங்க, சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டே நாங்கள் எல்லாரும் போகிறோம்.
ஆமாம், சாப்பிடு சாப்பிடுங்கிறீங்களே, அப்படி என்னத்தை சமைச்சு வச்சீங்கன்னு சொல்லுங்களேன்.
நான் என்னடி சமைக்க போகிறேன்? ஒரு சாம்பார், குழம்பு, ரசம், ஏதோ பொரியல், வடை, பாயாசம், இவ்வளோ தாண்டி செய்ய முடிஞ்சது. நான் தனியாக தானடி செஞ்சாகணும். நீயே வந்து எனக்கு ஏதாவது கூட மாட வேலை செய்கிற, நீ தான் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டியே.
நான் என்ன செஞ்சீங்கன்னு தான் கேட்டேன். உடனே என்னை ஏதாச்சும் பேசணும். உடுங்க உடுங்க, போதும், சாம்பார் குழம்பே போதும். அதான் பாயாச வடையெல்லாம் வச்சிருக்கீங்களா, அதுவே போதும்.
சின்ன புள்ள மாமியாரே, சரி நீங்கள் அதான் ஏதோ சொல்லுவீங்களே, அதை சொல்லிருங்க இன்னைக்கு, அப்புறம் நம்ம பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாத்தா, அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லணுமோ சொல்லிடுறேன், இருங்க ஒரு நிமிஷம். ஹாய் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
என்னடி உன்னோட முடிஞ்சுதா? நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோன்னா, நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை மதிப்பார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. சரிங்களா பிள்ளைங்களா?